கெட்டவங்களுக்கு மட்டும் ஏன் நல்லதே நடக்குது? இந்த காலத்துல சுயநலமா இருக்கிறது கூட தப்பா? நம்ம விதியை மாத்த முடியுமா? நான் எதை தொட்டாலும் தடங்கலாவே இருக்கு, அதுக்கு என்னதான் காரணம்? நான் எல்லாருக்குமே நல்லதுதான் பண்றேன், ஆனா எனக்கு மட்டும் துரோகம் பண்றாங்க. மன்னிக்க முடியாத பாவம் என்னவா இருக்கும்? இந்த கடவுள் நல்லவங்களை மட்டும் ஏன் தான் இப்படி கஷ்டப்படுத்துறாரோ? அப்பப்பப்பப்பப்பப்பா, இந்த மாதிரியான கேள்விகள் எனக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. உங்க மனசுலயும் ரொம்ப நாளா ஏதாவது ஒரு கேள்வி ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நாம என்னதான் விடை சொன்னாலும் நம்ம மூளைக்கு எட்டுது, ஆனா இந்த மனசை ஏத்துக்கவே மாட்டேங்குதே. மனிதாபிமானத்துக்கும் வெளிப்படையான பக்திக்கும் உள்ள வேறுபாடுகளை புரிஞ்சுக்கிட்டாலே உங்க மனசுக்குள்ள இருக்க பல கேள்விகளுக்கு ஒரு நல்ல விடை கிடைக்கும். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க என்னைய கதைக்குள்ள போயிடலாமா? ஒரு கிராமத்துல வயதான தம்பதிகளுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அவன் பேரு அன்பு. ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம பிறந்திருக்கான். அதனால அவனை செல்லமா வளர்த்தது மட்டும் இல்லாம சோம்பேறித்தனமான பையனாவும் வளர்த்துட்டாங்க. அவனும் வெளியுலகம் தெரியாத வெகுளியாவே இருந்துட்டான். ஆனா அவன் பேருக்கேத்த மாதிரி எல்லார் கூடவும் அன்போட நடந்துப்பான். அவனோட மனசும் தங்கத்தை விட தூய்மையானது. இவனுடைய வாழ்க்கையிலையும் விதி விளையாட ஆரம்பிச்சது. அவனுடைய வயதான பெற்றோர்கள் இறந்து போறாங்க. அவனும் உணவுக்காக திண்டாட ஆரம்பிச்சான். அப்பதான் பக்கத்து ஊர்ல இருக்க ஒரு ஆசிரமத்தை பத்தி கேள்விப்படுறான். உறவுகளை இழந்து தவிப்பவர்களுக்கான ஆசிரமம் அது. இவனும் தன்னுடைய நிலைமைய சொல்லி அந்த ஆசிரமத்திலேயே ஒரு மாணவனா சேர்றான். அதுக்கு முக்கியமான காரணமே அந்த ஆசிரமத்துல 3 வேளையும் உணவு கிடைக்கும்ங்கிறதாலதான். அங்க இருக்க சக மாணவர்கள் அந்த ஆசிரமத்துல இருக்க சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு வந்தாங்க. இவனுக்கோ அந்த மாணவர்களை வேடிக்கை பாக்குறது தான் ஒரே வேலை. அதனாலவோ என்னவோ இவன் தனிமையிலேயே இருக்க ஆரம்பிச்சான். அந்த ஆசிரமத்தை நடத்திட்டு வந்த துறவி இவனோட மனநிலைமைய மாத்தணும்னு நினைச்சாரு. அதனால சின்ன சின்ன வேலைகள் கொடுத்து அதை செய்ய சொல்லுவாரு. இவனோ துறவி சொல்ற வேலைகள் தெரியுதோ இல்லையோ, ஆனா தட்டாம செய்வான். அவனுடைய பணிவையும் நல்லொழுக்கத்தையும் பார்த்த துறவி அவன் மேல தனி கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சாரு. அவனுடைய சோம்பேறித்தனத்தை மட்டும் விரட்டி அடிச்சா அவன் ஒரு நல்ல மாணவனா வருவான்னு நினைச்சாரு. அதற்காக அவனை தயார் செய்யவும் ஆரம்பிச்சாரு. இப்போ அந்த சிறுவனுக்கு வாலிப வயதும் வந்துருச்சு. அந்த துறவியோட உதவியால இப்போ இவன் துடிப்பான மாணவனா மாறி இருக்கான். என்னதான் அந்த ஆசிரமத்துல அவனுக்கு 3 வேளையும் உணவு கிடைச்சாலும் அவன் தன்னோட பழைய பசியின் வழிய மறக்கல. அந்த வழிதான் சக மனிதர்களை நேசிக்க வச்சது. அதே கிராமத்துல அவன் தங்கி இருக்க ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே ராகவன், ஜோசப், அகமதுன்னு 3 நண்பர்களும் இருந்தாங்க. அந்த 3 பேருமே தங்கள் மதத்தின் மீது அளவற்ற பற்றுதலையும் பக்தியும் கொண்டிருந்தாங்க. நாள் முழுவதும் பூஜை, ஜபம், நோன்பு, தியானம்னு இருப்பாங்க. என்னதான் நெருங்கிய நண்பர்களாவே இருந்தாலும் ஒருத்தரை விட ஒருத்தர் தங்களுடைய பக்தி மட்டும்தான் உயர்ந்ததுன்னு பொறாமைப்பட்டுக்கிட்டாங்க. அதனால மற்ற மதங்களுடைய சடங்குகளை குறைவா பேசுவாங்க. அன்புக்கு இவங்க 3 பேரும் பரிச்சயமாறாங்க. நெருங்கிய நண்பர்களா இல்லைனாலும் ஓரளவுக்கு நண்பர்களா தான் அவங்களுடைய பழக்கம் இருந்துச்சு. ஒரு நாள் இரவு வேளை ஆசிரமத்துல அன்றைய இரவுக்கான உணவு பரிமாறப்பட்டு முடிஞ்சிருச்சு. அது ஒரு பொதுவான ஆசிரமம் அப்படிங்கறதுனால யாரு வந்தாலும் அங்க உணவு கிடைக்கும். அப்படிதான் ஒரு வயதான ஏழை மூதாட்டி ரொம்ப சோர்வோடவும் பசியோடவும் அந்த ஆசிரமத்துக்கு வந்து உணவு கேட்டாங்க. அன்னைக்குன்னு பார்த்துதான் அந்த ஆசிரமத்துல இருந்த உணவெல்லாம் காலி ஆயிடுச்சு. இந்த மூதாட்டிக்குன்னு கொடுக்கறதுக்கு அங்க உணவும் இல்ல. ஆசிரமத்தோட சமையல் அறையும் மூடியாச்சு. அன்பு அப்பதான் தன்னோட உணவு தட்டை எடுத்துக்கிட்டு சாப்பிடுறதுக்காக உட்கார்றான். அந்த சமயம் பார்த்துதான் இந்த மூதாட்டியோட குரல் கேக்குது. அந்த மூதாட்டியின் காய்ந்த முகத்தையும் பசியால் சுருங்கி இருக்க வயிற்றையும் பாக்குறான். அதை பார்த்த அவனுக்கு தன்னோட பழைய கஷ்டங்கள் எல்லாம் நினைவுக்கு வந்துச்சு. தன் பசிய பத்தியும் உணவை பத்தியும் ஒரு நொடி கூட யோசிக்காம தன் கையில இருந்த உணவு தட்டை எடுத்து அப்படியே அந்த மூதாட்டி கிட்ட கொடுத்து, அம்மா இந்த உணவை வயிறார சாப்பிடுங்கன்னு சொல்றான். இதையெல்லாம் அந்த துறவியும் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு இரவு அன்பு முழு திருப்தியோடவும் மன நிம்மதியோடவும் தூங்குறான். நள்ளிரவு நேரம். அன்பு ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கான். அந்த நிலா வெளிச்சத்துல பிரகாசமான ஒளியோடு திவ்யமான புன்னகையோட இறைவன் நிக்கிறாரு. அவரை பார்த்த அன்பு பயபக்தியோட கை கூப்பி நிக்கிறான். சாந்தமான குரல்ல இறைவன் அன்புவை பார்த்து, மகனே, உனது தர்மம் தலை சிறந்தது. உனது பசியை கூட பொருட்படுத்தாது அந்த மூதாட்டிக்கு உணவளித்த போது நீ எனக்கும் உணவளித்தாய். அந்த ஏழையின் பசியில் என்னை கண்ட உனக்கு என் ஆசி உண்டு. இந்த ஆசிரமத்தில் தண்ணீர் வறண்ட கிணறு ஒன்று இருக்கிறதல்லவா? உன் கையால் அந்த கிணற்றில் தண்ணீரை ஊற்றினால் அது அமுது சுரபியாக மாறிவிடும். இந்த கிராமத்தில் இருக்கும் தண்ணீர் பஞ்சமும் போய்விடும். உனது தர்மத்தால் இந்த கிராமமே செழிப்போடு மாறப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவனோட நெற்றியில தன்னோட திருக்கரத்தை தொட்டு ஆசீர்வதிக்கவும் செய்யறாரு. அந்த வினாடியே அன்பு திடுக்கிட்டு எந்திரிக்கிறான். அவனுடைய முகம் வழக்கத்துக்கு மாறா தெய்வீகமான பிரகாசமான ஒளியோட இருந்துச்சு. உடனே ஓடி போய் அந்த துறவி கிட்ட இறைவனை தன்னோட கனவுல கண்ட காட்சிய பத்தியும் அந்த கிணறோட ரகசியத்தை பத்தியும் சொல்றான். மறுநாள் விடிஞ்சதும் துறவி அன்புவை கூப்பிட்டு அவனுடைய கையால அந்த கிணற்றுல தண்ணீர் ஊத்தும்படி சொல்றாரு. இவனும் அதன்படியே செய்யறான். அடுத்த நொடியே அந்த கிணறு முழுவதும் தண்ணீரால நிரம்பி இருந்துச்சு. அதை பார்த்த துறவி மகிழ்ச்சியில அன்பை கட்டி அணைச்சுக்கிறாரு. அன்பு, நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன். அதனால் தான் அந்த இறைவனை உனது கனவில் வந்து ஆசி அளித்திருக்கிறார். உனது தன்னலமற்ற தர்மத்தால் இந்த கிராமமே செழிப்படைய போகிறது அப்படின்னு சொல்லி அவரும் அவனுக்கு ஆசி வழங்குறாரு. இந்த செய்தியானது அந்த ஆசிரமம் மட்டும் இல்ல, அந்த ஒட்டுமொத்த கிராமத்துக்குமே தெரிய வருது. அந்த அதிசயத்தை பார்க்கறதுக்காக கிராம மக்கள் படையெடுத்தபடி அந்த ஆசிரமத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த செய்தி அந்த 3 நண்பர்களுடைய காதுகளுக்கும் எட்டுது. அதை கேட்ட நண்பர்கள் கோவத்துல கொதிச்செழுறாங்க. அந்த கடவுள் மேலேயே கடுமையான கோவத்தோட ராகவன் அந்த துறவி கிட்ட வந்து, என்ன இது அநியாயம்? நான் வருடக்கணக்கில் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறேன். அந்த கடவுளின் பேரில் எத்தனை விரதங்கள், எத்தனை பூஜைகள் செய்திருப்பேன். அனைத்து சாஸ்திரங்களையும் கரைத்து குடித்தவன் நான். ஆனால் அந்த கடவுள் எனக்கு ஆசி கொடுக்கவில்லையே அப்படின்னு சொன்னதும் அடுத்ததா ஜோசப் வந்து, துறவியே, நானும் கடவுள் பக்தியில் சளைத்தவன் அல்ல. எத்தனை கஷ்டங்கள் இன்னல்கள் நேர்ந்தாலும் எனது ஜபத்தை ஒரு நாளும் கைவிட்டதில்லை. அப்படி இருக்க எனக்கு தரிசனம் கொடுக்காத இறைவன் ஒரு ஏழை மூதாட்டிக்கு சோறு போட்டதால் அவனுக்கு மட்டும் ஆசி கொடுத்திருக்கிறாரே, இது அநியாயம் அல்லவா அப்படின்னு அவனுடைய கோவத்தை வெளிப்படுத்தினான். மூன்றாவது நண்பனான அகமதுவும் கோவத்தோட, எங்கள் புனித சடங்குகளை விட உணவளிப்பது அவ்வளவு பெரிய பக்தியா? தினமும் 3 வேளையும் தொழுகிறேன், ஆனால் இறைவன் என் பிரார்த்தனையை மதிக்கவில்லை, இது அக்கிரமம் அல்லவா அப்படின்னு அவனும் தன்னுடைய ஆதங்கத்தை முன்வைக்கிறான். இப்படியே அந்த 3 நண்பர்களுடைய பக்தியும் ஆணவமா மாறி இருந்துச்சு. இதையெல்லாம் பொறுமையா கேட்ட துறவி அந்த 3 நண்பர்களையும் பார்த்து, உங்கள் கோபம் நியாயமானதுதான், ஆனால் இறைவனின் நீதியை நம்மால் கேள்வி கேட்க முடியாதல்லவா? ஆனால் உங்கள் பக்தியை நீங்கள் நிரூபித்து விட்டால் அந்த இறைவனே உங்களது கேள்விக்கு பதிலளிப்பார் அப்படின்னு புன்னகை மாறாம சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இதை கேட்ட அந்த 3 நண்பர்களும் தங்களுடைய பக்தி தான் சிறந்ததுன்னு நிரூபிக்க ஒரு முடிவையும் எடுக்கிறாங்க. மறுநாளே தங்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு சென்று ஆழ்ந்த பக்தியில இருந்தாங்க. அந்த சமயம் பார்த்து ஒரு அழுக்கான ஆடைகளை அணிஞ்சபடி ஒரு துறவி ஒருத்தர் வராரு. ராகவன் கிட்ட வந்து, மகனே, நான் பல நாட்களாக பட்டினியாக இருக்கிறேன், எனக்கு ஒரு பிடி அன்னம் கொடுப்பாயா? இல்லை என்றால் நான் மயங்கி விழுந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சினாரு. அதை கேட்ட ராகவன் தன்னுடைய தியானம் கலைஞ்ச கோவத்தோட, பிச்சைக்காரரே, சிவபூஜையில் கரடி வருவது போல் எமது தியானத்தை கலைத்து விட்டீர். இது கடவுளுக்காக படைக்கப்பட்ட உணவு. பூஜை முடிந்த பின்னர் தான் கொடுக்க முடியும். எனது பூஜையை முடித்துவிட்டு வருகிறேன், சற்று பொறுங்கள். அதுவரையில் என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படின்னு எரிச்சலோட பேசி அனுப்பிட்டான். இதை கேட்ட அந்த துறவி அங்கிருந்து நகர்ந்து போயிட்டாரு. அடுத்ததா ஜோசப் வழிபாடு செய்யற தேவாலயத்துக்கு போய், மகனே, எனக்கு தாகமாக இருக்கிறது, உன் கையில் இருக்கும் தண்ணீரை நான் குடிப்பதற்கு தருவாயா அப்படின்னு கேட்டதுக்கு ஜோசப் அவரை பார்த்து, ஐயா, என் சேவை முடிய இன்னும் 5 நிமிடங்கள் உள்ளது, சற்று காத்திருங்கள், இப்போது என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவரை அலட்சியப்படுத்தினான். அங்கிருந்து சோகத்தோட கிளம்புன துறவி நேரா அகமது தொழுகை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் மசூதியின் வாசல்ல போய் நிக்கிறாரு. ஐயா, நான் பசியோடும் தாகத்தோடும் இருக்கிறேன், உண்பதற்கோ குடிப்பதற்கோ ஏதேனும் இருந்தால் தாருங்கள், பசியின் மயக்கம் என்னை தள்ளுகிறது, எனக்கு உதவி செய்ய மாட்டீர்களா அப்படின்னு ரொம்பவும் பரிவோட கேக்குறாரு. அதை கேட்ட அகமது ரொம்ப கோவத்தோட, இப்போதுதான் என் வழிபாடு ஆரம்பிக்கிறது, நீங்கள் வெளியே செல்லுங்கள், இறைவனை தொழுவதை விட வேறு எதுவும் எனக்கு முக்கியமில்லை அப்படின்னு சத்தம் போட்டு அந்த துறவிய விரட்டியும் விடுறான்.
அந்த நாள் முழுவதும் நண்பர்கள் 3 பேருமே இறைவனை நினைச்சு கடுமையான பிரார்த்தனையிலேயே இருந்தாங்க. கண்டிப்பா இன்னைக்கு இரவு தூங்கும் போது இறைவன் தங்களுடைய கனவுல வருவாருன்னு நினைச்சுக்கிட்டே தூங்கவும் போறாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே நள்ளிரவு நேரத்துல இறைவன் அவங்களுடைய கனவுலையும் காட்சி அளிக்கிறாரு. இறைவனுடைய கம்பீரமான குரல் அந்த 3 நண்பர்களுக்கும் கேக்குது. நீங்கள் மூவரும் தினமும் என்னை தேடி அலைந்தீர்கள். ஆனால் என் வருகையின் போது தாங்கள் மூவரும் என்னை மதிக்கவில்லையே. ஒரு துறவியாக உங்கள் முன் நின்றபோது உங்கள் கண்களுக்கு உங்கள் சடங்குகள் மட்டுமே தெரிந்தது. என் வயிற்று பசியும் துன்பமும் உங்களுக்கு தெரியவில்லை. தூய பக்தி என்பது பூஜைகள் சடங்குகள் செய்வதிலோ எனக்கு படையல் போடுவதிலோ இல்லை. உன்னை விட துயரப்படுபவனுக்கு நீ கொடுக்கும் இரக்கத்திலும் கனிவான செயலிலும் மட்டுமே உள்ளது. அதுதான் உண்மையான இறையருள். நீங்கள் என் மீது கொண்ட பக்தியை நான் குறை கூறவில்லை. ஆனால் அந்த பக்தியானது அன்பின் வெளிப்பாடாய் இருக்க வேண்டும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுங்கள் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுதான் மறுக்க முடியாத உண்மை. எனது அருள் பரிபூரணமாக ஒருவருக்கு கிட்ட வேண்டும் என்றால் இறைவனே கதி என்று இருக்க அவசியமில்லை. எளியோனுக்கு மனப்பூர்வமாக நீ செய்யக்கூடிய சின்ன உதவிதான் எனது அருளையும் ஆசியையும் பெற்றுத்தரும். அதுதான் உங்கள் நண்பன் அன்புவின் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. தன் பசியையும் மறந்து பசியால் வாடிய அந்த மூதாட்டிக்கு மனப்பூர்வமாக உணவளித்தான். அதனால்தான் அவன் என் ஆசியை பெற்றான். இதுதான் உண்மையான பக்தியின் வெளிப்பாடு. இதை புரிந்து செயல்பட்டால் என் அருளும் ஆசியும் கிட்டும் அப்படின்னு சொன்னபடி அங்கிருந்து மறைஞ்சு போறாரு இறைவன். நண்பர்கள் 3 பேரும் திடுக்கிட்டு கண் விழிக்க தங்களோட பக்தியின் ஆணவத்தை உணர்ந்து சடங்குகளை செய்வதை விட சத்தியமான அன்பையும் இரக்கத்தையும் எளிய மக்களுக்கு செலுத்துவதே உண்மையான பக்தி அப்படிங்கிற உண்மைய மனசார உணர்ந்து வாழ ஆரம்பிச்சாங்க. நாமளும் பல சந்தர்ப்பங்கள்ல அநியாயம் செய்யறவன் மட்டும் நல்லா இருக்கானேன்னு யோசிச்சிருக்கோம். ஆனா அது எல்லாமே அவன் செஞ்ச நல்ல கர்மாவின் பலன் தீரும் வரைக்கும் தான். ஆனா நல்லவர்கள் படும் கஷ்டங்கள் அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பிழையின் பலன்களை குறைக்கும் ஒரு வரம் தான். உண்மையான கடவுள் பக்திங்கிறது ஆலயங்கள்லயோ இல்ல புத்தகங்கள்லயோ இல்ல, அது சக மனிதர்களின் துயரங்களை போக்கும் இரக்கத்துல மட்டும்தான் அடங்கி இருக்கு. உங்க கண்ணு முன்னாடி கஷ்டப்படுற ஒருத்தருக்கு நீங்க செய்யற உதவியும் இரக்கமும் தான் கடவுளை சந்திக்கிறதுக்கான நேரடி வழியா இருக்கும். இத புரிஞ்சுக்கிற எல்லாருக்குமே இறைவனுடைய அருளும் ஆசியும் என்னைக்குமே கிடைக்கும். இந்த கதை மூலியமா நாம தெரிஞ்சுக்கிட்டது இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் தானே தவிர எந்த மதத்தையும் அதை சார்ந்த வழிபாடுகளையும் குறைத்து பேசணுங்கிற எந்த உள்நோக்கமும் இல்லை. இறையருள் அப்படிங்கிறது இறைவனை வழிபடாதவங்களுக்கும் கிடைக்கும். அதுக்கு உதாரணமா தான் இன்னைக்கு நாம பார்த்த கதையும் இருக்கு. உங்களுக்கும் இறையருள் பரிபூரணமா வேணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை மத்தவங்களுக்கு செய்யுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எம்மதமும் சம்மதமே. உங்களுக்கும் இந்த கருத்துல உடன்பாடு இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல எம்மதமும் சம்மதமேனு டைப் பண்ணுங்க. மேலும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தம்ஸ் அப் பண்ணவும் மறக்காதீங்க. அப்படியே இந்த வீடியோக்கு நீங்க பாயிண்ட்ஸ் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஹைப் பண்ணவும் மறக்காதீங்க. நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. அட்லீஸ்ட் இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.